இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் தற்பொழுது பல சீரியல்கள் விறுவிறுப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் முக்கிய சீரியலாக ஓடிக்கிட்டு இருக்கிறது ஆனந்தராகம் serial தான். இந்த சீரியலில் அபி கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வந்த ஸ்வேதா திடீர்னு அந்த சீரியல்ல இருந்து விலகி அவங்களோட ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாக்கியிருக்காங்க. இந்த நிலையில அது குறித்த காரணத்தை ஸ்வேதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்வேதா, நான் சீரியலை விட்டு விலகணும் அப்படின்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன். சில பேர் எனக்கும் serial நடிகர்களுக்கும் சண்டை அப்படின்னு வதந்தியெல்லாம் பரப்பிட்டு வந்தாங்க. ஆனால் அப்படி எதுவுமே கிடையாது. எனக்கு சினிமா பட வாய்ப்புகள் நிறைய வருது. அதனால என் லைஃப்ல அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும்னு தான் இந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னு ஆனந்தராகம் சீரியலை விட்டு விலகுனதை குறித்து ஸ்வேதா சொல்லியிருக்காங்க. சரி, உங்களுக்கு இந்த ஸ்வேதா கதாபாத்திரத்தை எவ்வளோ பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.